ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. இந்த குரு பூர்ணிமா அதுவுமா அனைத்து குருமார்களுக்கும் எனது குருவான pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். என்னோடய பேர் வந்து சந்திரமௌலி. நான் வந்து திருச்சியிலேருந்து திருச்சியில் இருக்கேன். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் நான். எனக்கு இந்த ALP ஜோதிடம் வந்து படிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை வந்து படிக்க தூண்டினது வந்து பாலான்னு ஒருத்தர் வந்து அவர் வந்து ALP ஜோதிடம் அப்போ முடிச்சுட்டு ஜோதிடம் பார்த்துட்டு இருந்தார். நான் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன். எனக்கு வேலையில் பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே என்னை போட்டு ரொம்ப வந்து அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எதேர்ச்சியாக வந்து நான் பழனி கோயிலுக்கு, எனக்கு பழனி முருகன்னா ரொம்ப பிடிக்கும். பழனி முருகன்கிட்ட போயிட்டு வேண்டிட்டு நான் எதேர்ச்சியாக வரப்போ நான் இவர் எப்படி அந்த மொபைலில் வந்தார், அந்த சர்ச் பண்ணி ஏதோ ஒரு மொபைல் ALP அஸ்ட்ராலஜின்னு வந்துச்சு. நான் இவருக்கு ஃபோன் பண்ணி அப்போ நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னா அவர் ஜாதகம் பார்த்து இந்த மாதிரி இந்த டயத்தில் உடம்புல பிரச்சனை இருக்கும் அப்படின்லாம் எல்லாம் சொன்னார். அதுக்கப்புறமா கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் ஏன் வந்து அஸ்ட்ராலஜி படிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டார். நான் அதுக்கு சொன்னேன், நான் ஜா நான் ஜா இது ஜோதிடம்லாம் பார்த்துருக்கேன், வெறுமனே அந்த டிவியில் வந்து ராசி பலன் சொல்லுவாங்க, அப்புறம் வந்து குரு பயிற்சி சனி பயிற்சி பலன்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து மித்தபடி எனக்கு ஜோதிடத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லை, என்னால் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். படிக்க முடியுமான்னு கேட்டால், அதாவது படிக்கணும்னு நினச்சா படிச்சிடலாம், நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், உங்களால் முடியும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி எனக்கு அவர் தான் வந்து அன்றைக்கி வந்து ஒரு மனசுக்கு ஒரு தைரியம் கொடுத்தாரு. ஏன்னா நான் அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன் அப்போ. சரி ரைட், நான் வந்து அப்போ நான் நினச்சது வந்து நான் ஏன்னா பழனி கோவில் வேறு போயிட்டு வந்தேன் நான் அப்போ. சரி, அந்த முருகப்பெருமான் தான் வந்து ஒரு மூலியமாக நமக்கு ஒரு ஒரு வழியை காட்டுறாரு, வழியை பிடிச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ALP கிளாஸில் ஜாயின் பண்ணிட்டேன். பேசிக்கில் நான் எனக்கு வந்து அப்போ பேசிக் எதுவுமே தெரியாது, ராசினா எதுவுமே கட்டம் தெரியாது, பன்னெண்டு கட்டம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஜாதக நோட்டு எடுத்துகிட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ஜோசியராக பார்க்க போவார். ஆனால் ஒவ்வொரு ஜோசியர்கிட்டையும் ஒரு ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி நிறையாக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் பிரச்சனை என்னமோ வந்து அப்போ சரியாச்சா அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. பரிகாரம் சொல்லுவாங்க, பரிகாரம் செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, என்னை கூட்டிகிட்டு அங்கே போவாங்க, எல்லா இடத்துக்கும் போவாங்க. ஆனால் இதை பண்ணு அதை பண்ணு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் யாரையும் இதில் குறை சொல்ல விரும்பல, ஏன்னா நம்ம நேரம் வந்து அங்கே அப்படி இருந்திருக்கு. அந்த மாதிரி சொல்கிறப்ப நிறைய பரிகாரம்லாம் செஞ்சுருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த டைம் வந்ததுக்கப்புறம் தான் அது சரியாயிருக்கு. நமக்கு அப்போ தெரியாது.
அப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா நிறைய பரிகாரம்லாம் பண்ணியிருக்கோம். என்னடா எந்த பரிகாரம் ஒன்றும் ஒன்றும் நடக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்போ இந்த ஜோதிடம்லாம் சும்மா பொய்யா அப்படிங்கிற ஒரு நமக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி இருந்தது. ஏன்னா அப்போ வந்து நான் ALP படிக்கலை. ஏன்னா அப்போ வந்து ஏன்ட்ட பிரச்சனையா இல்லை பிரச்சனை வெளியிலேருந்து தேடி வருதா, இப்போ நான் அதை நான் எதை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தெரியாது. இந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் அந்த ALP பேசிக் கிளாஸில் வந்து நான் ஜாயின் பண்ணேன். ALP பிளே பேசிக் கிளாஸில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்னோடய கான்ஃபிடென்ட் லெவல் கொஞ்சம் பூஸ்டப் ஆச்சு. நான் இந்த இருந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பித்தேன். ஏன்னா என்னுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகம் படிக்கிறது, இந்த ALP கிளாஸில் காலையில் வந்து நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு அதை டெய்லி அதில் உட்கார ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் வந்து அவங்க கற்றுக் கொடுக்குறத திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் இந்த திங்க பிரச்சனையிலேருந்து திங்கிங்கை விட்டுட்டு நான் நார்மல் வந்து அதில் கான்சன்ட்ரேஷன் என்னோடது வர ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னோடய ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்னென்னா நான் வந்து நம்மளாலையும் படிக்க முடியுமா அப்படின்ட்டு இருந்தது போக என்னால் முடியும், நம்மளால் இதை கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து அந்த இடத்துல எனக்கு வர ஆரம்பிச்சது. ஸோ நான் அதை அந்த கான்ஃபிடென்ட் வர ஆரம்பித்தோடனே நான் இந்த பிரச்சனை எனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே நான் மறக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுலேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கே நான் வந்து இந்த ALP astrology திரு pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வந்து நான் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் வந்து மனசார தெரிஞ்சுக்கணும். இதில் எந்த வித அதாவது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு சந்தோஷமான நம்மள்ட்டேருந்து பகிர இது சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை. அதே மாதிரி இது எனக்கு அந்த பேசிக் கிளாஸ் முடித்ததுக்கப்புறம் ஒரு ஒருத்த ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நான் வந்து பலன் சொல்லியிருக்கேன். அதில் வந்து ஒரு சில பேர் வந்து நடந்திருக்கு, முன்னாடி நடந்திருக்கு அப்படின்னு ஒரு டைம் முன்ன பின்ன வித்தியாசமாக சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் அக்யூ அந்த ஒரு பத்து வருஷத்துடைய பொது பலனை சொல்கிறப்பயே வந்து ஒரு சில பேர் வந்து ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, எனக்கு அப்படி தான் இருக்குது, நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பித்தாங்க. எனக்கு அவங்க சொன்னதுக்கப்புறம் அதில் இன்னும் கொஞ்சம் கூட கான்ஃபிடென்ட் கிடச்சிது. சரி நம்ம வந்து கரெக்டான பாத்தில் தான் போயிட்டுருக்கோம், நமக்கு நம்ம கரெக்டாக கற்றுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கை கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து நான் என்னுடைய கோச்கிட்ட வந்து பேசிக் கிளாஸ் வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என் கோச்சிட்ட வந்து நான் வந்து திருப்பி நான் வந்து அட்வான்ஸ் இது படிக்கலாமா என்னன்ட்டு எனக்கு ஒரு சரி அப்புறம் படிச்சுக்கலாம், கொஞ்சம் கேப் இருக்கட்டும், நம்ம கொஞ்சம் நல்லா இது பண்ணிப்போம், கொஞ்சம் கற்றுப்போம், கொஞ்சம் ஃபினான்ஷியலாக வேறு கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு, படிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து என் கோச்சிட்ட சொல்லியிருந்தேன். அவர் என்ன சொன்னார், சார் நீங்கள் படிக்கிறீங்க, படிக்கிறப்பயே கண்டினியூஸாக சேர்த்து படிச்சிருங்க, ஏன்னா அந்த ஆர்வங்கிறது நடுவில் விட்டு போச்சுன்னா திருப்பி அந்த ஆர்வம் நமக்கு வ வருதுங்கிறது வந்து நமக்கு சந்தேகம். அந்த ஒரு அந்த இது இருக்கிறப்பயே நீங்கள் கையோடு சேர்த்து படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் படிச்சிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கைடன்ஸ் பண்ணியிருந்தார். உண்மையிலேயே உண்மையிலேயே அவருக்கு ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த இடத்துல. அப்போ இன்னொன்று என்னென்ன ஒரு பெரிய விஷயம்னா, என்கிட்ட ஃபினான்ஷியலாக அப்போ வந்து அமௌண்ட் இல்லை என்கிட்ட. அப்புறம் தான் நான் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து மெசேஜ் போட்டிருந்தேன், இந்த மாதிரி என்கிட்ட வந்து அமௌண்ட் ஃபினான்ஷியலாக இல்லை, நான் ஒரு ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாக கூட பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவங்க ஐயாவை கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து ஐயா சொல்லிட்டாரு, நீங்கள் ரெண்டு இதாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டு இதாக தான் பேமெண்ட்டே பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதை வந்து நமக்கு செஞ்சு கொடுத்து, அவருக்கு இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. பணம் கட்டினீங்கன்னா நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் வந்து நம்ம கிட்ட படிக்கிறவங்க நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், நம்ம அவங்கள வந்து நம்மளை நம்பி வந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு அந்த குருவோட தன்மை வந்து நான் அந்த இடத்துல உண்மையிலேயே வந்து அவருக்கு வந்து நான் தலை வணங்குறேன் அதை. அதுக்கு அடுத்தபடியாக வந்து எனக்கு இந்த அட்வான்ஸ் கிளாஸில் சொல்லிக் கொடுத்த உமா மேடம் உண்மையிலேயே வந்து ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து அந்த வார்த்தைகளே கிடையாது அவங்கள பாராட்டுறதுக்கு. டெய்லி நாங்கள் ஒரு நாங்கள் படித்த ஒரு நூற்றம்பது பேரும் அதில் அன்றைக்கி இருபது பேர் கேள்வி கேட்குறோன்னா ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வியே திருப்பி பத்தாவது தடவையும் நாங்கள் கேட்போம். ஆனால் ஒவ்வொரு ட்ரிப்பும் அவங்களுக்கு வந்து அந்த கேள்வி கேட்குறப்ப நம்ம திருப்பி கேட்குறோமே அப்படிங்கிற வந்து அந்த இடத்துல ஒரு அந்த அந்த ஃபேஸ் கட் மாறுறப்ப ஒரு மாதிரி தெரியும். ஆனால் அதை அவங்க வந்து வெளியில் காமிச்சிப்பாங்க. பத்து தடவை கேட்டாலும் பத்து தடவையும் அப்படியே அந்த அந்த ஒரு இனிமையான ஒரு வாய்ஸில் அந்த அப்படியே சொல்லி தருவாங்க. அது உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு டீச்சர், அதான் கோ ஒரு டீச்சர் கிடைக்கிறதுக்கு நாங்கள்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்கணும். உண்மையிலேயே எத்தனை தடவை நீங்கள் கேட்டாலும் அத்தனை நம்ம வந்து இப்போ நான் ஒரு ஜாதகம் போட்டு சொல்கிறோம் அப்படின்னா ஒரு சில இடத்துல நம்ம டக்குன்னு வந்து பிளாங்க் ஆகிடும் நமக்கு. அதாவது நமக்கு அது தெரிஞ்சிருக்கும், ஆனால் எனக்கு அந்த டயத்தில் சொல்ல தெரியாது, டக்குன்னு நான் இருக்கிற மறந்துடுவேன் டக்குன்னு. அப்போ டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு வேறு யாரையாவது அதை சொல்ல சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களும் அந்த ஸ்க்ரீன் ஒரு சில பேருக்கு வந்து எல்லாரும் இருக்கிறப்ப நம்ம சொல்கிறப்ப டக்குன்னு அந்த இதில் சொல்ல வராது. அந்த மாதிரி வந்து எங்களை வந்து ட்ரெயின் அப் பண்ணி நாங்கள் எந்த சந்தேகம் எத்தனை தடவை கேட்டாலும் அதை வந்து சலிக்காமல் சொல்லி கொடுத்து உண்மையிலேயே வந்து அவங்கள்ட்ட திருப்பி நூறு தடவை அந்த கிளாஸை நான் ஒரே கிளாஸ் திருப்பி திருப்பி கேட்குறதா இருந்தாலும் அவங்க சலிக்காமல் சொல்லி தருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆசிரியர், ஒரு குரு. அதாவது ஒரு வீட்டிலன்னு வச்சுங்களேன், அம்மா மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஒருத்தங்க செய்யலை அப்படின்னா அம்மா கண்டிப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஆனால் நம்ம எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்காமல் சொல்லித் தருவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த ஒரு அம்மா ஸ்தானத்தில் வச்சு ஒரு அந்த குரு உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு குரு கிடைக்கிறதுக்கு எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் எங்கள் எல்லா நான் நம்ம ஏஎல்பியில் படிக்கிற பேட்சில் உள்ள அனைத்து மா மாணவ எல்லாருமே மாணவர்கள் தான். எல்லாருக்குமே எங்களுக்கு உமா மேடமாக இருக்கட்டும், சாந்தி தேவி மேடமாக இருக்கட்டும், சாந்தகுமார் சாரு, எல்லாருமே எல்லா சாருமே எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா வந்து ஒரு கைட் பண்ணி எத்தனை தடவை கேட்டாலும் சளைக்காமல் சொல்லி கொடுத்து எல்லாமே பண்ணாங்க. உண்மையிலேயே அதுக்கெலாம் வந்து எவ்வளோ நன்றி சொன்னாலும் அதுக்கு வந்து உண்மையிலேயே அது தகும். அது.
அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து ரீசெண்டாக ஒரு வந்து ஒரு ரெண்டு ஜா அதாவது ஒரு ரெண்டு ஜாதகம் பார்த்தேன். அந்த ரெண்டு ஜாதகத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு பார்த்தேன். பார்க்குறப்ப வந்து அவரோட ஜாதகம் பார்க்குறப்ப அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, நான் தொழில் பண்ணலாமா என்னன்னு கேட்டிருந்தாரு. அந்த தொழில் ஸ்தானம் அதெல்லாம் பார்த்துட்டு ஜென்ரலாக எல்லாமே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ நான் பார்க்குறப்ப வந்து அவரோட ஏழாம் பாவகத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு கல்யாணத்தில். உங்கள் கல்யாணத்தில் வந்து பிரச்சனை இருந்திருக்குமே, பிரச்சனை மூலியமாக இப்போ கல்யாணத்தில் பிரச்சனை நடந்த மாதிரி காட்டுது அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருந்தேன் அவர்கிட்ட. அவர் அப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆமாம் என் கல்யாணத்தில் பிரச்சனை தான் அப்படின்னாரு. மனசுக்கு பிடிச்ச, ஆனால் பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் மனசுக்கு பிடிச்சதா இருக்கே கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் தான் அவர் சொன்னார், இது மாதிரி இதை வந்து love marriage, other caste marriage அப்படிங்கிறனால எங்கள் வீட்டில் பிரச்சனை இருந்துச்சு, ஆனால் கல்யாணம் பிரச்சனையில முடிஞ்சிருச்சு நல்லபடியாக அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் அவங்க நான் முடிஞ்ச அப்போ கல்யாணம் பிரச்சனை தான், ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவங்க இது வரைக்கும் நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதையும் சொன்னேன், அதெல்லாம் கேட்டார். அதுக்கப்புறம் அவர் தொழிலை பற்றி கேட்டார். ஒரு தொழிலை பற்றி நீங்கள் இப்போ வந்து தனியாக பார்ட்னர்ஷிப்பாக பண்ணாதீங்க, நீங்கள் இப்போ நீங்களே தனியாக பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு எது வேணால் அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பண்ணீங்கன்னா அது விரயத்தை காட்டுது, நீங்கள் மேலும் மேலும் கடனை இன்க்ரீஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு ஒரு ஒன் இயர் கழித்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அது ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு, எக்ஸ்ட்ரா பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். இப்போ இருக்கிறத பண்ணுங்கள், திருப்பி கடன் வாங்கி அதிகப்படுத்திக்க வேணாம். ஒரு ஒன் இயர் போனதுக்கப்புறம் நீங்கள் அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தது. அவருக்கு அதே மாதிரி இன்னொரு ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்ததா, நீங்கள் பெரிய கடனில் மாட்டிட்டீங்களா, எதையாவது கொண்டு போய் பணத்தை லாஸ் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறப்ப கேட்டிருந்தேன். அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. இந்த மாதிரி யாருமே கேட்டதில்லையே, எப்படி இதை இது பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப அதாவது எக்ஸைட் ஆகிட்டார் அவர். அதாவது எல்லாம் வந்து ஒரு எல்லாம் நான் எல்லார்ட்டையுமே பார்த்துருக்கேன், ஆனால் எல்லோரும் வந்து இது நடந்துடும், அது மாதிரி நடந்து இப்படி நடந்துடும் அப்படி நடந்துடும் அப்படின்னு ஒரு வந்து ஒரு பொதுவாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த டேட்லேருந்து இந்த மந்த்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளேயே நடந்ததுன்னு இவ்வளோ அக்யூரேட்டாக யாருமே சொன்னது கிடையாது. உண்மையிலேயே நீங்கள் என்னமோ நீங்கள் ரொம்ப வருஷமாக படிக்கிற மாதிரி தெரியல, இப்போ தான் படிக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். நீங்கள் ரொம்ப வருஷம் முன்னாடியும் பார்த்த மாதிரி தெரில, எப்படி இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், நானும் இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், அட்வான்ஸ் கோர்ஸும் இப்போ தான் வந்து முடிக்கிற டைம் வந்திருக்கேன், எனக்கும் ஒன்றும் அதாவது கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் இந்த குறு இந்த குறுகிய காலத்துலேயும் அதை நான் பார்த்து அவருக்கு சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அது அதிர்ச்சியாக இருந்தது, ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு நானும் அதை படிக்கிறேன், நான் கொஞ்சம் டைம் கேட்டிருக்காரு, நானும் படிக்கிறேன், எனக்கு கைட் பண்ணுங்கள், நான் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நானும் அவர்கிட்ட வந்து படிக்கிறதுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன் அவர்கிட்டையும். அதில் இன்னொன்று என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, நான் இது வரைக்கும் அமௌண்ட்டு யார்ட்டையும் நான் அமௌ ஏன்னா வந்து உமா மேடம் என்ன சொன்னாங்கன்னா, நிறைய ஜாதகம் வாங்கி பாருங்கள், பலன் சொல்கிறதுக்கு பதிலாக நடந்த ஈவெண்ட்ஸ் எடுத்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கற்றுனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் யார்ட்டையும் வந்து பணம் கேட்கல, நீங்கள் ஜாதகம் கொடுங்க நான் பார்த்து சொல்கிறேன், ஜஸ்ட் ஒரு இதுக்கோசரம் தான், வேறு அதாவது நான் பணத்துக்காக சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஆனால் அவர் இது உண்மையாக சொல்கிறது, ஜிபேல ஐநூற்றி ஒரு ரூபா அமுச்சு வச்சிட்டார். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப, அதாவது நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் அவர்கிட்ட எதுக்கு சார், நான் தான் நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையே, இல்லை இவ்வளோ வந்து ஒரு அக்யூரேட்டாக யாரும் சொன்னது கிடையாது, எனக்கே ரொம்ப சாட்டிஸ்ஃபைனாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது, இனிமேல் நான் கேட்குறதா இருந்தால் நான் உங்கள்கிட்ட மட்டும்தான் நான் எது செஞ்சாலும் கேட்பேன். அதாவது நான் ஒன்று ஒரு இது ஒரு சின்ன இது பண்ணுறதா இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் இன்றைக்கி பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு தான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதாவது இன்னைக்கு தேதிக்கு ஒருத்தர் நம்மளை நம்பி ஒரு ஒரு இப்போ நம்மளே போனாலும் ஐநூற்றி ஒரு ரூபா வந்து நம்ம கேட்காம ஒருத்தருக்கு அனுப்புவோமாங்கிறது சந்தேகம்தான். ஆனால் அதை நம்ம கேட்காமலேயே நம்ம சொன்ன ஒரு பலனை வச்சுட்டு அவர் ஐநூற்றி ஒரு ரூபா அமுச்சிருக்கிறப்ப அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த அமௌண்ட்டை நான் பார்க்குறப்ப அது என்ன சொல்கிறது, அதாவது அந்த மகிழ்ச்சிக்கு ஒரு எல்லையே கிடையாது. ரொம்ப ரொம்ப அதாவது எனக்கு நம்ம சொல்லியும் ஒருத்தர் அது வந்து கரெக்டாக அவருக்கு மேட்ச் ஆகி அவர் சந்தோஷப்பட்டு அவர் வந்து இனிமேல் நான் வந்து கேட்குறதா இருந்தால் உங்கள்கிட்ட தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாகி ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா அமுச்சிருக்காருன்னா அந்த கிரெடிட் எல்லாமே வந்து நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் நம்ம குருமார்கள் அனைவருக்கும் தான் அதை வந்து உண்மையிலேயே அதை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். அதாவது இங்கே நான் வந்து சொல்லி நம்ம நான் ஜெயிக்கலை, நான் என்ன அதாவது என்னை ஜெயிக்க அதாவது என்னை அங்கே சொல்ல வச்சு எல்லாமே பண்ணது வந்து நீ என்னுடைய நீங்கள் தான் எல்லாருமே. அதாவது இதுக்கு மேலே அதை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அதை சொல்ல தெரில எனக்கு. இது ஒன்று. ரெண்டு பேர் ரெண்டு பேர் பார்த்தேன், ரெண்டு பேருமே வந்து ரொம்ப அதாவது ரெண்டு பேர் வந்து இது வரைக்கும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஆனால் அதில் பார்த்ததுலேயே ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து நீங்கள் சொல்கிறது கரெக்டு கரெக்டாக நடந்திருக்கு, இனிமேல் நான் எதாக இருந்தாலும் உங்களை கேட்டு தான் பண்ணுவேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து தயாராகிருக்கோம். நம்ம சொல்ல தெரியுது நம்மளுக்கு. அதாவது ஒன்றுமே தெரியாமல் ஒரு கிரகங்கள்னால் என்னன்னே தெரியாமல் இருந்த நமக்கு நாம் சொல்லி அது ந அதாவது அது வந்து உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு திருப்தியாகி அவங்க ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா நமக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னா அப்போ நம்மளை எந்த அளவுக்கு நம்மளை ட்ரெயின் அப் பண்ணியிருப்பாங்க, நம்ம எந்த அளவுக்கு கற்றுன்னு இருப்போம் நம்ம அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லை. அது அது சொல்கிறது வார்த்தைகளுக்கு ஒரு இதே இல்லை வரிக்கிறதுக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து நான் ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்ம சாஃப்ட்வேர், அதாவது இந்த மாதிரி சாஃப்ட்வேரே நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. அவ்வளவு அருமையான சாஃப்ட்வேர். அதாவது இந்த நம்ம இந்த படத்தில் தான் பார்த்துக்குவோம் டைம் ட்ராவல் பண்ணி போய் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அதை உண்மையிலேயே ஒரு ஜோதிடத்தில் ஒரு சாஃப்ட்வேரில் கொண்டு வந்தது நம்ம ஐயா மட்டும்தான், pothuvudaimoorrthy ஐயா மட்டும்தான். உண்மை நம்ம நேற்றுக்கு நடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் அந்த நிகழ்வையே நம்ம வந்து கணிச்சு காமிக்கணும் அப்படின்னா அந்த இது எடுக்கணும், கட்டு எடுக்கணும், ராசி எடுக்கணும், அன்னைக்கு என்ன இது இருந்துச்சு எல்லாம் எடுக்கணும். ஆனால் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மொபைலுக்குள்ளே ஒரு சாஃப்ட்வேருக்குள்ளே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டேட்டை போட்டு அன்னைக்கு தேதியில் இது நடந்துச்சு, இது நடந்துதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த சாஃப்ட்வேரை வந்து அவ்வளோ அருமையாக டெவலப் பண்ணி வச்சுருக்கிற ஐயாவுக்கு வந்து உண்மையிலேயே நன்றி தான் சொல்லிக்கணும்.
அந்த சாஃப்ட்வேரில் இன்னொரு நான் சொல்லணும் என்னென்னா, ஒரு சில பேருக்கு சொல்கிறப்ப டக்குன்னு அந்த கட்டத்தை பார்த்து சொல்கிறதுக்கு எனக்கு ஃபாஸ்ட்டாக வரல. அப்போ டக்குன்னு என்ன பண்ணிட்டேன்னா, அந்த A L P B P R அந்த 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 கலரில் வந்து ரெட் கலர் ஒயிட் கலர் அந்த டாட் காமிச்சுது. அதை வச்சு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வருமான ஸ்தானத்தில் பிரச்சனை இருக்கே, வேலையில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் வந்து அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்கே, இதெல்லாம் நம்ம அதை பார்த்து டக்குன்னு சொல்கிறப்ப அவங்க ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த சாஃப்ட்வேரை ஒரு எளிமைப்படுத்தி, அதான் இவங்க சாந்தி தேவி மேடம் சொன்ன மாதிரி இந்த சாஃப்ட்வேரில் எந்த பக்கத்தை பார்த்தாலும் நம்ம பலன் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு எளிமையான ஒரு சாஃப்ட்வேரை கொடுத்து ஒன்றுமே தெரியாத அடிமுட்டாள் கூட அந்த பதினஞ்சு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணால் ஒரு ஜோதிடம் சொல்லி ஒரு பலன் சொல்லி அவன் ஒரு வருமானம் வந்து வருமானம் வருதோ இல்லையோ அது வேறு விஷயம், ஒரு பலன் சொல்லி ஒருத்தரோட வாழ்க்கையில் ஒரு இது மாறுதல் கிடைச்சதுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் வந்து அவர் மூலிமா எங்களுக்கு கிடைக்கிது. ஒருத்தர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு வந்து என் பொண்ணுக்கு வரன்னு அமைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து நம்ம கேட்குறப்ப நம்ம மனசு எவ்வளோ சந்தோஷப்படுது. இந்த இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சி கொடுத்த நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்கு தான் நான் உண்மையிலேயே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு அருமையான சாஃப்ட்வேர் அது. அது அந்த சாஃப்ட்வேர் அவ்வளோ விஷயம் இருக்குது அந்த சாஃப்ட்வேரில். அந்த சாஃப்ட்வேர் பொறுமையாக இருந்து நம்ம ஒவ்வொரு நாள் கற்றுனோன்னா அந்த சாஃப்ட்வேரை வச்சு மொத்தத்தையுமே நம்ம கணிச்ச கவனிச்ச இது கணிச்சிடலாம் ஃபுல்லாக. அந்த அளவுக்கு அக்யூரேட்டான சாஃப்ட்வேர் சூப்பராக, அதாவது ஒரு அருமையாக ஒரு சாஃப்ட்வேரை வந்து ரெடி பண்ணி நம்ம மாணவர்களுக்கோசரம் கொடுத்துருக்காரு. தான் மட்டும், அதாவது நிறைய பேர் வந்து தான் மட்டுமே வச்சுக்கணும், நான் மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அவருக்கு தான்கிட்ட படிக்கிற எல்லாருமே இதை கற்றுக்கணும், எல்லாருமே அது மூலிமா பலனடையணும், அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருந்தால் நம்ம வந்து அது நல்லது செஞ்சால் நல்லது தான் நமக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நல்லது நினைப்போம், நல்லது செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து எல்லாருமே அதில் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த இது வந்து உண்மையிலேயே வந்து அவருடைய வார்த்தைகளுக்கு அவருடைய சிரந்தாண்டி அவருடைய பாதத்தை நான் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அதாவது ஐயா வந்து பார்த்திங்கன்னா நம்ம pothuvudaimoorrthy ஐயா வந்து கூகுள் மாதிரி. அவர்கிட்ட நீங்கள் கூகுளில் போயிட்டு நீங்கள் என்ன டைப் பண்ணாலும் ஏதாவது ஒரு ஆன்சர் அதுலேருந்து வந்துகிட்டே இருக்கும் நமக்கு கட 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 கடன்னு. அந்த மாதிரி நம்ம ஐயா கூகுளில் கூட ஒரு சில நேரம் நம்ம டைப் பண்ணோன்னா நோ ரிசர்ச் ஃபவுண்ட் அப்படின்னு வரும் ஏதாவது வார்த்தைகள். ஆனால் நம்ம ஐயாட்ட வந்து நம்ம நமக்கு தெரியாமல் ஏதாவது தவறுதலாக ஏதாவது வார்த்தையை நம்ம சொன்னால் கூட அதை சரி பண்ணி கொடுத்து அதுக்கு ஒரு விடையை கொடுத்து அவர் பாட்டு சொல்லிகிட்டே போவார். அதான் நம்ம உமா மேடம் சொல்லுவாங்க, ஐயாவை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு த சொல்லி நீங்கள் கே கேள்வி கேட்டு அவரை சொல்ல சொன்னீங்கன்னா அவர் பாட்டு சொல்லிகிட்டே இருப்பார், நம்ம பாட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கேட்டுகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஐயாட்டேருந்து அதாவது அருவியிலேருந்து கொட்டுற மாதிரி அவர்கிட்டேருந்து விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குது நமக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு குரு, அதாவது குரு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம குருட்ட வந்து படிக்கிறதுக்கு அதுவே நமக்கு ஒரு கொடுப்பனை வேணும் உண்மையிலேயே. யார் என்ன சொன்னாலும் என்ன இது பண்ணாலும் ஜோ அதாவது இந்த மாதிரி ஒரு ஜோதிடமும் இந்த மாதிரி ஒரு குருவும் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் மெத்தடும் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் உண்மையிலேயே.
இது எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற ஒரு ஆசை. இது யார் யாரெல்லாம் ஓ அதாவது சா ஐயா சொன்ன மாதிரி குடும்பத்தில் ஒருத்தர் குடும்பத்தில் எல்லாருமே படிக்கணுங்கிறேன் நான். அப்போ தான் வந்து நாம் என்ன பண்ணுறோம், தப்பு அவங்க செய்கிறாங்களா நம்ம செய்கிறாங்களா, திருத்திக்கிறது யாரை திருத்திக்கணும், நம்மளை தான் நம்ம திருத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த காலையில் நாலு மணிக்கு இந்த பேசிக் கிளாஸ் ஆரம்பித்தது. இந்த நாலு மணிங்கிறது இப்போ அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்சிட்டோம், முடிய தருவாயில் வந்துருச்சு. எல்லா நாளுமே நாலு மணிக்கு தான் எந்திரிச்சிருக்கேன் நான். இந்த நாள் இப்போ வந்து லீவு நாளில் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரிலாம் அன்றைக்கி வந்து கிளாஸ் இருக்காது. அன்றைக்கி கூட ஆட்டோமேட்டிக்காக அந்த நாலு மணிக்கு முழிப்பு வந்துடுது. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் என்னென்னா ஐயாட்டேருந்து இந்த வாங்கி வச்சிருக்கிற புக்கெல்லாம் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பித்தேன் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது உண்மையிலேயே ஒரு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் அதாவது இந்த கிளாஸ் முடிய போதே நம்ம இவங்களெல்லாம் விட்டு நம்ம வந்து இந்த கிளாஸ் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் திருப்பி நம்மளால் இவங்களெல்லாம் பார்க்க முடியாது, பேச முடியாது. ஐயாவை பார்க்க ஐயாவோட வார்த்தைகளை கேட்குறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த வார்த்தைகள்லாம் கேட்குறது ரொம்ப கஷ்டம். திருப்பி வந்து நம்ம வந்து இவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம இருக்கணுமே அப்படின்னு நினைக்கிறப்ப தான் கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது. அந்த கிளாஸில் அதாவது இன்னும் எத்தனை கிளாஸ் நடந்தாலும் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி ஐயாவுடைய அந்த பொன்மொழிகளையும் அந்த திருப்பியும் உமா மேடம், சாந்தி தேவி மேடம் எல்லாருடைய அந்த கிளாஸையும் நம்ம கேட்குறதுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கணும். அவங்க கூடலாம் நிறையா இது பண்ணணும். இன்னும் அடுத்த லெவல் கிளாஸ் நான் வந்து அட்டன் பண்ணி ஐயா மூலிமா நான் கற்றுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப ஆசை. அது கற்றுக்க வரதுக்குள்ளே நான் நிறையா ஜாதகம் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த அளவுக்கு நான் வந்து அந்த அட்வான்ஸ் லெவல் படிக்கிற லெவலுக்கு ஏ டூ லெவல் படிக்கிற அளவுக்கு நான் என்னை தயார் பண்ணிக்கணும். கண்டிப்பாக பண்ணிப்பேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை அமைச்சு கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், என்னை இதை படிக்க சொல்லி வழிகாட்டின நான் பார்த்த அந்த பாலா ஜோதிடர் அவரும், நான் வணங்க நான் வணங்கக்கூடிய எனது பழனி முருகப்பெருமானுடைய அருளால் நல்லபடியாக எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த ஏஎல்பியை பற்றி அதை இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஏஎல்பியை பற்றி அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒருத்தருக்கு வந்து வெளிச்சம் காட்டணும், வழி காட்டணும். ஒருத்தர் ரொம்ப தடுமாறி இருட்டில் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு வழி காட்டணும்னா ஏஎல்பி நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதாவது வழி காட்டுறது நம்ம காட்டலாம், முடிவு வந்து இறைவன் கையில் அப்படிங்கிற மாதிரி நம்ம வழிகாட்டு நம்ம வழியில் போகிறத நல்லபடியாக போயிட்டோம்னா முடிவு நல்ல முடிவாக இருக்கும் நமக்கு. ஐயா சொல்வார், எங்கெங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, எங்கே போனால் நிதானமாக போகணும், எங்கே வேகமாக போகணுங்கிறது தெரிஞ்சிட்டாலே நம்ம போக வேண்டிய கோலை வந்து ரீச் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் இந்த நமக்கு வழிகாட்டுதல் தான் இந்த ஏஎல்பிங்கிறது. எங்கெங்கே மேடு பள்ளம் இருக்குது, எங்கெங்கே இருக்குங்கன்னு தெரிஞ்சாலே அங்கே இடத்துல நம்ம ஸ்லோ பண்ணிட்டோம், நம்மள்ட்ட தான் பிரச்சனை, நம்ம நம்ம வாயை மூடி பேசாமல் இருந்துட்டோம்னா பிரச்சனை வரதை நம்ம தவிர நம்ம போகிறது பிரச்சனை தான். பிரச்சனை வரது ஆட்டோமேட்டிக்காக வரும், நம்மளை ரொம்ப ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது.
அவனே வாய மூடிட்டு பேசாமல் இருக்க, நம்ம பேசாமல் போயிடுவோம்டா பாவம் அவன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால் அந்த அளவுக்கு வந்து ஒரு புரிதலை கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கிளாஸ் கட்டமைப்பு இத்தனை, அதாவது அவங்க உண்மையிலே ஐயாட்ட உள்ள அனைத்து ஆசிரியர்களும் வந்து இவ்வளோ பொறுமையாக இத்தனை, அதாவது எவ்வளோ நம்ம ஒரு ரெண்டு பேர் நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லை, நம்ம அம்மா ரெண்டு தடவை கேள்வி கேட்டாலே நமக்கு வந்து சொல்கிறதுக்கு பொறுமை இருக்க மாட்டேங்குது. ஆனால் எத்தனை தடவை கேட்டாலும் அந்த பொறுமையோடு சொல்லி எல்லாரையும் வழி நடத்தி எல்லாருக்கும் புரிதல் வந்து கொடுத்து இந்த அளவுக்கு கற்றுக்க வைக்கிறாங்கன்னா, அதாவது ஒரு ஒரு டீமோட சக்ஸஸ்க்கு வந்து அந்த தலைமை மட்டுமே காரணம்னு சொல்ல முடியாது, அந்த டீமோடைய மொத்த மெம்பர்ஸுமே காரணம். அது மாதிரி இந்த ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் pothuvudaimoorrthy ஐயா சேர்ந்தது தான் இந்த A L P team. அங்கே எல்லாருமே இந்த A L P டீமில் இருக்கிறதுக்கு உண்டான பாக்கியத்தை கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் நான் வணங்குகிற என்னோடய பழனி முருகனுக்கும் முக்கியமாக என்னோடய pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிறையா A L P பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். வார்த்தைகள் அழகான ஒரு A L P ஜோதிடத்திற்கு என்னோடய நன்றி கலந்த நான் என்னுடைய சிறந்த தாத்தி வழங்குகிறேன். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மாத்திரை நமக.